அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம உடம்புக்கு மிகவும் சத்தான சௌ சௌ முட்டை கறி எப்படி செய்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வானிலையில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்குங்க. கூட கல்லுப்பு போட்டுட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கிடும். தேவையான அளவு ஒன்று அல்லது ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் சௌச்சவை வந்து ரொம்ப சின்ன சின்ன தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் இதில் நம்ம இந்த சௌச்சவை வந்து இப்போ போட்டுடலாம். போட்டு முடிச்சுட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சம் தேவையான கல்லுப்பு. ஆல்ரெடி வெங்காயம் வணக்கிறதுக்கு நம்ம கல்லுப்பு போட்டிருக்கோம். ஸோ தேவைப்பட்டால் மட்டும் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். இல்லை முன்னாடியே நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஆட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு நல்லா ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த சிம்மில் வச்சுட்டு மசாலா கருகாமல் நல்லா வணக்கி விடுங்க. சௌ சௌவில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே இந்த மசாலா வந்து மெர்ஜாகி நமக்கு மேக்ஸிமம் வெந்து வரும். So five to செ டென் மினிட்ஸ் வந்து நல்லா வணக்குங்க. அப்போ அந்த மசாலா ஃபுல்லாக அந்த காய்கறிகளில் வந்து கம்ப்ளீட்டாக கோட் ஆயிரும். ஸோ இது வந்து நமக்கு காய்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு தரும். மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் இதில் லேசாக காய் வேகிறதுக்காக மட்டும் சிறிய அளவில் தண்ணீர் சேர்த்துங்க. நிறையா சேர்த்திடாதீங்க, காயோட டேஸ்ட்டு வந்து போயிடும். ஸோ லேசாக தெளித்து விட்டால் போதும். அப்படி இல்லைன்னா கா டம்ளருக்கும் கம்மியாக மட்டும் தண்ணி மட்டும் ஆட் பண்ணுங்கள். காயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி திரும்ப நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு நல்லா வெந் வெந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஆவிலேயே காய் நல்லா வேகட்டும். இடையில இடையில தட்டு எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் வெந்துட்டுருக்கு. முழுமையாக வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ காய் வெந்துருச்சு, மேக்ஸிமம் வெந்துருச்சு. அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ காயோட உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு காரம் பத்தலை அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் லேசாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கம்ப்ளீட்டாக பச்சை வாசம் அடங்கி காயும் முழுமையாக வெந்துருச்சு, தொண்ணூறு சதவீதம் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு முட்டையை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த முட்டை கலவையை வந்து நம்ம இந்த காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா காயில் மொத்தமாக அந்த முட்டை பிடிக்கிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக வணக்கி விடுங்க. இப்போ உப்பு காரம் அந்த முட்டையெல்லாம் சேர்ந்து அந்த காய்க்கு வந்து தனி சுவையை வந்து கொடுக்கும். இப்போ காய் கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. இப்போ அந்த காய் மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை அல்லது கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொத்தமல்லி தழையை மேலே வந்து தூவ போகிறோம். ஃபர்ஸ்ட் காய் வந்து நல்லா வணங்கிரட்டும், முட்டை கூட நல்லா மெர்ஜாயிருட்டும். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கும் போதே போட்டுட்டனால கொத்தமல்லி தழை மட்டும் வாசனைக்காக மேலே தூவுங்க. கொத்தமல்லி தழை வாசத்தோட முட்டையும் சேரும்போது இந்த காய் வந்து ரொம்ப தனி சுவையை வந்து கொடுக்கும். இது வந்து உடம்புக்கு பல சத்துக்களை கொடுக்கும். ஸோ இந்த காயை விரும்பாதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ரச சாதம், குழம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஸ்டேட் டேஸ்ட்டாக இருக்கும்.